குடும்பம், ஆலயம், தேவனுடைய ராஜ்யம். இந்த குடும்பத்தை சரியா நடத்துற ஊழியக்காரன் தான் உண்மையான ஊழியக்காரன். பவுல் சொல்றாரா, உன் சொந்த குடும்பத்தை நீ பார்க்கலன்னா நீ எப்படி சர்ச்சை நடத்துவ? உன் சொந்த மனைவியை உன்னால நேசிக்க முடியல, உன் சொந்த கணவனை உன்னால நேசிக்க முடியல, எப்படி உன் சொந்த சகோதரனை நேசிக்க முடியல? காணாத தேவனை நீ எப்படி ஆராதிப்ப, எப்படி நீ நேசிப்ப? ஆண்டவர் அப்படித்தானே நம்ம கிட்ட சொல்றார். அப்போ முதல்ல குடும்பம். இப்போ இந்த குடும்பத்தை பத்தி நான் நான் சொல்லணும்னா, ஆண்டவர் இதை திராட்சை தோட்டமாய் பாவிக்கிறார். மனைவி திராட்சை, வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை செடி. இந்த மனைவி தான் வீட்டு ஓரம்னும் பொழுது பாதுகாப்புன்னு நான் சொன்னேன். மனைவிகளுக்கு மாத்திரமல்ல, எல்லாருக்கும். குடும்பம்னா அதில் யார் யார் இருக்கிறா? ஆ குடும்பம்னும் போது அதில் ஒரு வார்த்தையை நான் சொல்ல விரும்புகிறேன். குடும்பத்திற்கென்று ஆண்டவர் ஒரு வரைமுறை வைத்திருக்கிறார். அது என்னன்னா, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னதாக எனக்கு நினைவு. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் மனசுல முடிஞ்சா உங்க வீட்டில் கூட நீங்க எழுதி மாட்டிருங்க. யார் அதை ஒத்துக்கிட்டாலும் சரி ஒத்துக்காட்டியும் சரி, இந்த பிரின்சிபல் எங்கெல்லாம் டிசார்டர் ஆகுதோ அங்கே எல்லாமே டிசார்டராக தான் இருக்கும். இது எங்கெங்க இந்த ஆர்டர் கரெக்டாக ஃபாலோ பண்ணப்படுதோ அவர்களுடைய வாழ்க்கை தரம் மிகுந்ததாக நேர்த்தியானதாக இருக்கும். என்னுடைய குடும்பம்னா my very family எதுன்னா நான், கணவர், ரெண்டு பிள்ளைங்க, இதான் என் குடும்பம். எங்கள் அம்மாவாக இருக்கட்டும், எங்கள் அப்பாவாக இருக்கட்டும், என் கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்களா இருக்கட்டும், என் சொந்த கணவனுடைய அம்மா அப்பாவாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே secondary. I am telling you again, my very family is நான், என் கணவர், என் பிள்ளைங்க. இதுதான் என் குடும்பம். அக்கா மாமா அக்கா குடும்பம், அப்பா அம்மா அப்பாவோட குடும்பம். ஸோ நான் குடும்பம் குடும்பம்னு எங்கெல்லாம் சொல்கிறேனோ, your very family I am indicating. நான் அதைத்தான் சொல்கிறேன். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் எல்லாரையும் இன்க்ளூட் பண்ணக்கூடாது. அவங்கள எங்கே எப்படி வைக்கணும்னு நான் சொல்கிறேன். அப்போது அந்த அந்த எல்லா பரிசுத்தவான்களும் ஃபாலோ பண்ணுற ஒரு பிரின்சிபல் என்னன்னா, என் வாழ்க்கையில் முதலிடம் ஆண்டவருக்கு. எல்லாரும் சொல்லுங்க, முதலிடம் ஆண்டவருக்கு. ரெண்டாவது குடும்பம். என்னது? ஆமா, ரெண்டாவது குடும்பம். மூன்றாவது ஊழியம். ஊழியக்காரனுக்கு ஊழியம், உங்களுக்கு வேலை. இதானே என் வேலை. அப்போ நான் ஊழியம்னு சொல்கிறேன். இங்கே ஊழியக்காரர் இருந்தீங்கன்னா நீங்கள் எழுதிக்கோங்க, முதல் ஆண்டவர், ரெண்டாவது ஊழியம் கிடையாது, ரெண்டாவது குடும்பம். இந்த சொந்த குடும்பத்தை நடத்தலைன்னா நீ சபையை நடத்த மாட்ட பாஸ்டர் அப்படின்னு பவுல் சொல்றார்.
ப்ளீஸ் பாஸ்டர், உங்க ஃபேமிலியை முதல்ல நல்லா நடத்துங்க பாஸ்டர், இல்லைன்னா நீங்க இந்த சர்ச்சை அப்படின்னு ஊழியக்காரங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு. ஊழியக்காரனுக்கு வேலை ஊழியம், வேலைக்கார ஊழியக்காரனுக்கு வேலை இந்த சபை. அதனால நான் சபை என்னையும் தானே சேர்த்து தானே நான் பிரசங்கம், எனக்கு நானே தான் பிரசங்கம் பண்ணிக்கிறேன், என்னையும் சேர்த்து தான் நான் சொல்றேன். அப்போ உங்களுக்கு முதல் ஆண்டவர், ரெண்டாவது குடும்பம், மூன்றாவது தான் வேலை. வேலை இல்லாமல் சாப்பிட முடியாதுல்ல, வேலை. நான்காவது தான் சொந்தம் உறவினர்கள். எத்தனாவது? நாலாவது. இந்த சொந்தம் உறவினர்ல தான் நீங்கள் திருமணம் ஆயிட்டீங்கன்னா உங்கள் அம்மா அப்பா கூட அதில் தான் வருவாங்க, உங்கள் மாமனார் மாமியார் கூட அதில் தான் வருவாங்க. உங்களுடைய ஒன்று அப்பா நானும் அவங்களும் நெகமும் சதையுமான ஃப்ரெண்டு, ரைட், ஓகே, அவங்க நல்லவங்க, ரைட், ஒய்யோ ஆண்டவரோடு நடக்கிறவங்க, ரைட் வா. ஆனால் இதுதான் பிரின்சிபல். எங்கள் வீட்டுக்காரர் ஐயோ அவரை போய் ரெண்டாவது இடத்துல வைக்க முடியுமா? மனைவி ஐயோ வேண்டவே வேண்டாம், நோ சான்ஸ். இந்த ஆர்டரை ஃபாலோ பண்ணு பண்ணுகிற குடும்பங்கள் மாத்திரமே நிலைத்து நிற்க முடியும். இது அநேக பரிசுத்தவான்கள் சொன்னது. சரி, ஆண்டவருக்கு அடுத்த இடத்துல இந்த குடும்பம் ஏன் வருகிறது? ஆண்டவர் சபையோடு கூட, மணவாட்டியாகிய சபையோடு கூட உள்ள உறவை கணவன் மனைவி உறவுக்கு தான் ஒப்பிடுறார். ஆமாவா? சபையை மணவாட்டி, அவரு மணவாளன்னு சொல்றார். அப்போ இந்த குடும்பத்திற்கு ஆண்டவர் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கிறார். இந்த குடும்பத்தை தான் திராட்சை தோட்டத்திற்கு ஆண்டவர் ஒப்பிடுகிறார். நான் சொன்னேன், திராட்சை தோட்டத்தை நாட்டுறது ரொம்ப கஷ்டம், ஈஸி கிடையாது. அதே மாதிரி தான் குடும்பத்தை, உறவை கட்டி காப்பது மிகவும் கடினம். என்னை இப்படி சொல்லிட்டீங்க, எனக்கு பாஸ்டர் நல்ல மனுஷன், ஆனால் எனக்கே கடினமாக இருக்குமானால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? கடினம்னா என்ன கடினம் தெரியுமா? Different opinion. என்னுடைய வே ஆஃப் திங்கிங்கே வேறையா இருக்கும், அவருடைய வே ஆஃப் திங்கிங்கே டோட்டலாக வேறையா இருக்கும். எப்படி ஒன்றா இருக்கும்? அவர் கன்னியாகுமரி மூலையில் எங்கள் அந்த அம்மா அப்பாவுக்கு பிறந்து அந்த ஸ்டைலில் வளர்ந்தார். நான் இந்த பக்கம் எங்கேயோ, நான் பிறந்தது பெங்களூரு, வளர்ந்தது சென்னையிலையும் அரியலூர்லேயும் ஸ்கூலிங்கெல்லாம் முடித்து அம்மா அப்பா கூட இருந்து அந்த கல்யாண வயசு வர வரைக்கும் எனக்கு வெளி உலகமே தெரியாது. அப்புறம் அந்த வட துருவமும் தென் துருவத்தையும் ஒன்றா கட்டி வச்சா எப்படி இருக்கும்? டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன்ஸ் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஒரு ஸ்க்ரீனு இல்லை இந்த மாதிரி மேட் எடுக்கிறதுக்கெல்லாம் ஏதோ ஒன்று பர்ச்சேஸ் பண்ணோன்னு போனால் எனக்கு அந்த கலர் சுத்தமாக பிடிக்காது, அசிங்கம் பிடிச்ச கலராக இருக்கும். அழகாக இருக்குன்னு எடுப்பார், சாணி கலரில் இருக்குன்னு மனசில் நினைப்பேன். அவரு ஏ இங்கிலீஷ் கலர்ப்பா, எனக்கு ஒரு சில கலர் அட்ராக்டிவாக இப்படி என் கண்ணுக்கு அப்படியே அப்படியே அள்ளி சாப்பிடலாம் போல தெரியும். அப்படியே என்ன இவ்வளோ அழகு, லெமன் எல்லோவில் இருக்குப்பா, ஏ பட்டிக்காடு அப்படின்னு மாதிரி என்னைய.
என்ன என் கண்ணுக்கு இந்த கலர் அழகாக தெரியுது, இப்படி நல்லாவே இல்லை, வெளுத்து போன மாதிரி மாடு மென்று துப்புன மாதிரி சுருக்க சுருக்கமாக இருக்குது, இதையே போய் தூக்கிட்டு திரியிறாரே, நம்மளை கலாய்க்கிறாரோன்னு நினைப்பேன். ஆனால் என்ன பண்ணுவார்னா பில்லு போட போயிடுவார். நிஜமாலுக்குமே இதை தான் பில் பண்ணுறியாப்பா, கன்றாவியாகுது, ஏ உனக்கு என்ன தெரியும் கம்முனு வந்து மாட்டிடுவார். அப்போ கூட அவர் கண்ணுக்கு அது அழகாக தெரியும், என் கண்ணுக்கு அது கன்றாவியாக தெரியும். இதையே போய் மாட்டி நல்லாவா இருக்கு, தூ அயன் பண்ணாத மாதிரி. இதில் வரவங்கள்ட்டெல்லாம் ஏன் செலெக்ஷன் எப்படி இருக்கு, அவரே இது பட்டிக்காடு மாதிரி ரோஸ் கலர் எடுத்துச்சு நாட்டுப்புறம் அப்படிம்பாரு. அந்த நிமிஷம் இப்போ வரைக்கும் கன்வின்ஸ் ஆகவே முடியாது, இந்த கலர் எப்படி இவருக்கு அழகா இருக்குதுன்னு இவர் கண்ணுக்கு. சும்மா ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். அப்போ என்னன்னா அந்த ஒப்பீனியனை நம்மளால சரி உனக்கு பிடிச்சதை எடுத்துக்கோப்பான்னு நானா ஒத்துக்கிறேனே தவிர என் கண்ணுக்கு அந்த கலரை அழகாவே தெரியாது. சூப்பராக இருக்குன்னு வர அந்த வண்டி அது என்னமோ இப்படியெல்லாம் தூக்கிட்டு பேயாட்டம் இருக்கும், எனக்கு அது பிடிக்காது. என்னப்பா இது, இதுவாப்பா அழகுன்னா உனக்கு என்ன தெரியும், ரொம்ப அழகாக இருக்குன்னு வரும், எனக்கு அது பார்த்தா மகா கன்றாவியாக தெரியும். நான் அப்படி ரசித்து போய் காமிச்சேன், ஐயே அப்படின்னு. அப்போது ஒரு ஒரு ரசனையில் கூட ஏகபோக வித்தியாசங்கள். குடும்பத்தை கட்டி, இது உங்களுக்கு சும்மா உதாரணத்திற்கு சிரிப்புக்காக தான் நான் சொல்லுகிறேன். இது போல ஏகபோக கான்ட்ரடிக்ஷன்ஸ் நம்மளுடைய மைண்டில் அனுதின வாழ்க்கையில் உண்டாகும். அப்போ குடும்பத்தை கட்டி காப்பது என்பது மிக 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 கடினம். ஜஸ்ட் ஒரு சமையல் எடுத்துக்கோங்க, கஞ்சி வைக்கிறது ஈஸியா, பிரியாணி பண்ணுறது ஈஸியா? கஞ்சி குழஞ்சாலும் டேஸ்ட்டு தான், அது எந்த அரிசி மட்டை அரிசியில் வச்சாலும் கஞ்சிக்கு ஒரு டேஸ்ட் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் விருந்தாளிக்கு நீங்கள் கஞ்சி கொடுக்க முடியுமா? பிரியாணி கஞ்சிக்கு உப்பும் அரிசி தண்ணி மூணு தான் இன்க்ரீடியன்ட்டு. பிரியாணிக்கு லிஸ்ட் பண்ணுங்க, பாதுகாப்பாக வணக்கி பக்குவமாக செஞ்சு அப்படி பார்த்து பார்த்து செஞ்சாலும் டபக்குன்னு குழஞ்சி போயிடும் சில டைம். அப்போது நீங்கள் எதை ரிஸ்க் எடுக்கிறீங்களோ அதுதான் வந்து ரிச், எது ரிஸ்க் எடுக்கிறீங்களோ அதுதான் நல்ல குவாலிட்டி. என் குடும்பம் ஒரு தரமான குடும்பம்னா ரிஸ்க் எடுத்து அந்த குடும்பத்தை நீங்கள் பாதுகாக்கணும். என் குழந்தைங்க ஆரோக்கியமாக வளரணும்னா ரிஸ்க் எடுத்து சமைங்க, ருசியான ஆகாரம் அவங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி அப்படி சமைக்கணும், பார்த்து பார்த்து செய்யணும். அம்மாவுக்கு மட்டும் சொல்ல, நான் தகப்பனாருக்கும் சேர்ந்து தான் சொல்கிறேன். உங்க மனைவி என்னமோ அது நல்ல பொண்ணு அது பாட்டுக்கு இருக்குதுன்னு விட்டுறக்கூடாது. அவர்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய கடமைகள், பேசுறது உக்காந்து அப்படி பேசாட்டி என்ன ஆகும், பேசாம இருங்க. அதற்கென்றே ஏவி விடப்பட்ட அசுத்தாவிகள் நிறையா சுத்திட்டு இருக்கும். எவனை விழுங்கலாமோன்னு அது வகை தேடிக்கிட்டு இருக்கும். யாரு இழிச்ச வாயின்னு பார்த்து சங்குன்னு வந்து உட்காந்து குடும்பத்தை உட்காந்து ஆட்டி படைக்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே விளக்கமாக எனக்கு சொல்ல பிடிக்கல. அப்போ உங்க குடும்பத்திற்கான நேரத்தை நீங்க ஒதுக்கணும். நான் சொன்ன வேலை தேர்ட். அம்மாங்களுக்கும் அப்படிதான். அந்த பிள்ளைங்களுக்கு வணக்கி வணக்கி செஞ்சுக்கிட்டே இருந்தான். அவரை யார் பாப்பா? அவர் அப்படியே பரிதாபமாக ஒரு மூலையில் உட்காந்துருப்பார். அவரையும் பார்க்கணும்ல.
நீங்க பார்க்காட்டி அவர் வேற பார்ப்பாரு, அதுதான் உண்மை. அப்போ குடும்பத்தை கட்டி காப்பது கடினம். நல்ல மனுஷன் ஐம்பது வயது வரைக்கும் அவரை மாதிரி ஒரு கணவன் இல்லை. அவருக்கு எப்படி ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபர் வந்துச்சுன்னு எனக்கு தெரிலன்னு எனக்கு ஒரு ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. இவங்க சிக்ஸ்த்து படிக்கும் போதுலேருந்து அவர் லவ் பண்ணாராம். கல்யாணம் பண்ணி ஐம்பது வயது வரைக்கும் ரெண்டு பேருக்குள்ள அப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அவங்க சொல்கிறாங்க, எனக்கும் அவருக்கும் அப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். நான் இந்த காய் வாங்கணும்னு நினைப்பேன், அவர் வாங்கின்னு வந்து நிற்பார். நாளைக்கு இது சமைக்கணும்னு நினைப்பேன், அதுக்குரிய கா பொருட்களை வாங்கிட்டு வந்து நிற்பார். அப்படி ஒரு மன பொருத்தம் யாருக்குமே வராது. ஒரு நாள் என்னை திட்டினதில்லை, எனக்கு மறுப்பு பேசினதில்லை. ஐம்பது வருஷம் இருந்த கணவர், அதுக்கப்புறம் அவருக்கு என்ன ஒரு ஒரு தேவை இருக்கிறது வாழ்க்கையிலன்னு எனக்கு தெரியலை. நல்ல மனைவி, குணசாலி. அப்போ அந்த குடும்பத்தை எப்ப வேணா எங்க வேணா அதுல விரிசல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தரமான குடும்பத்தை கட்டி எழுப்ப வேணும்னு நினைக்கிற கணவனா மனைவியா நீங்க இருப்பீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில முதலிடம் ஆண்டவர்னா ரெண்டாவது இடத்துல உங்க குடும்பம் இருக்கணும். குடும்பம்னா மனைவியை மட்டும் தூக்கி தலையில வைங்கன்னு சொல்ல, பிள்ளைங்களும் தான். கணவரா இருந்தா மனைவி பிள்ளைகள், அம்மா மனைவியா இருந்தா கணவன் பிள்ளைகள். That is your very family. Family நான் அதை தான் சொல்றேன். அப்போ அதை கண்ணும் கருத்துமா பார்க்க வேண்டும். அப்படி இருந்தாதான் நற்குல திராட்சை குலைகள் நம்ம குடும்பத்துல உண்டாகும். தரமான விலை உயர்ந்த ஒரு குடும்ப வாழ்க்கை, மேன்மையான ஒரு குடும்ப வாழ்க்கை, தரமுள்ள ஒரு வாழ்க்கை, கிறிஸ்தவ வாழ்க்கை, கிறிஸ்தவ குடும்ப வாழ்க்கையை நம்ம எழுப்ப முடியும். அல்லாவிட்டால் அஜாக்கிரதையாக இருந்தால் குழி நரி வரும், சிறுநரி வரும், திருடன் வருவான், கொள்ளைக்காரன் வருவான், கொலை பழுத்து முடியறதுக்குள்ளே எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போய் திவாலு, ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவோம் என்பது வேதம் நமக்கு காண்பித்து தருகிற சத்தியம். சபை அதே மாதிரிதான். இதுல நான் இன்னொரு காரியம் உங்களுக்கு சொல்றேன். மிகவும் பாடுபட்டு பாதுகாக்க வேண்டியது திராட்சை தோட்டம்னு நான் சொன்னேன். அதை நான் குடும்பத்துக்கு ஒப்பிட்டேன். ஒவ்வொன்றும் அப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒப்பிட்டு பார்ப்போம். ரெண்டாவது ஒரு காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். நீங்க உங்க வேதத்தை எடுத்து எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டு ஒன்பது எடுத்தவர்கள் வாசிக்கலாம். மன்னிக்கணும், உபாகமம் இருபத்தி ரெண்டு ஒன்பது. உன் திராட்சை தோட்டத்திலே பற்பல விதமான விதையை விதைக்காயாக, இப்படி செய்தால் நீ விதைத்தவைகளின் பயிரையும் திராட்சை தோட்டத்தின் பலனையும் தீட்டுப்படுத்துவாய். என்னவா?
திராட்சை தோட்டத்துல பற்பல விதைகளை விதைக்கக்கூடாது. அதுக்கு தான் நான் சொன்னேன், குடும்பம்னா யார் தான்? அம்மா மார் சொல்லுங்க, நான், என் கணவர், என் பிள்ளைங்க. அப்பா மாரு, நான், என் மனைவி, என் பிள்ளைங்க. இதுதான் என்னுடைய குடும்பம். இதுல திராட்சை தோட்டத்துல நம்ம இடையில வேற எந்த இதையும் நம்ம விதைக்கக்கூடாது. நீங்க இந்த கிராமப்புறங்கள்ல இருந்தவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், ஒரு தானியத்தை விதைச்சிட்டாங்கன்னா ஊடு பயிர்னு இடையில சில கீரைகள் ஒரு இதுக்கு இதை தான் விதைக்கணும்னு ரூல்ஸ் இருக்கு. அது அல்லாம விதைச்சா அது இந்த பயிரையும் சேர்த்து நாசமாக்கிடும். அப்போ ஊடு பயிர்களை அவங்க விதைப்பது உண்டு. ஆனால் திராட்சை தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீ எந்த ஊடு பயிரையும், இந்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்னொரு செக்கு இருக்குது அந்த பக்கம், எந்த பயிரையும் நீ விதைக்காத. விதைச்சினா அது என்ன பண்ணுவோம்? திராட்சை கொலைய தீட்டுப்படுத்தும். இதை நீங்க இதுக்கு மேல வாழ்க்கையில விளக்கமே வேணாம். உங்க குடும்பத்துக்குள்ள இன்னொரு தேர்ட் பர்சன் உள்ள வரவே கூடாது. நீங்க எதா இருந்தாலும் கணவன் மனைவி தான் டிசைட் பண்ணணும். அம்மா அப்பா கிட்ட ஒப்பீனியன் கேட்கலாம். அம்மா சொன்னா தான் செய்வேன், அப்பா சொன்னா தான் செய்வேன், மாமனார் சொன்னா தான் செய்வேன். கண்டிப்பா அப்படி செய்யாதீங்க. தீர்மானிக்க வேண்டிய வயது கணவருக்கும் மனைவிக்கும் வந்தாச்சு. பதினெட்டு வயசுக்கு மேலே தானே கல்யாணம் பண்றோம், இருபது வயசுக்கு மேலே தானே கல்யாணம் பண்றோம். தீர்மானிக்கிறதுக்கான சகல ஞானங்களும் ஒரு ஆலோசனை கேட்பது தவறு இல்லை. இப்போ நீங்கள் உங்கள் ஃபீல்டில் உங்கள் அப்பா உங்களை விட ரொம்ப வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டுன்னா அவர்கிட்ட நீங்கள் ஒரு ஆலோசனை கேட்பது தவறு இல்லை. ஊழியக்காரன் இடத்துல போய் ஒரு ஒப்பீனியன் கேட்பது தவறு இல்லை. ஆனால் அவங்க சொன்னா தான் செய்வேன், இல்லைன்னா நான் செய்ய மாட்டேன் கை பொம்மையாய் செயல்படுவது ரொம்ப தவறு. நீங்கள் தீர்மானிக்கிறீங்கன்னா நீங்கள் உங்கள் குடும்பம் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் உங்கள் வாழ்க்கை துணைக்காக இருக்கணும். அப்பத்தான் இந்த திராட்சை தோட்டம் நல்ல கனிகளை கொடுக்க முடியும். இது வேதம் உரைக்கிறது, நானா எதுவும் எடுத்து சொல்லலை, வேதத்துல உரைக்கப்பட்டது. ஊடு பயிர் என்பது என்னன்னா, இதை தவிர எக்ஸ்ட்ரா எது உள்ள வந்தாலும் அதுல ஏதோ ஒரு ப்ராப்ளமேட்டிக், அது குடும்பத்தையே நாசமாக்கும். அப்போ இந்த திராட்சை தோட்டம் முதல்ல நான் சொன்ன பாடுபட்டாதான் இந்த குடும்ப வாழ்க்கையை நீங்க கட்டி எழுப்ப முடியும். ரெண்டாவது ஊடு பயிர் இடையில ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கும் அதில் வேண்டாம். அம்மா அப்பாவை பார்க்க வேண்டும் கட்டாயமாக. அம்மா அப்பாவுக்கு பணிவிடை செய்ய வேண்டும், மாமனார் மாமியாருக்கு பணிவிடை செய்ய வேண்டும் கட்டாயமாக. ஆனாலும் என் முதலிடம் யாருக்கு தான்? ஆண்டவருக்கு. ரெண்டாவது என் கணவருக்கு தான். ரொம்ப நல்ல மாமியார், ரொம்ப நல்ல அம்மாவா கூட இருக்கலாம். ஆனால் கணவரை விட்டுட்டு அவங்கள நான் மேன்மைப்படுத்தி வைக்க கூடாது. வேதம் அதற்கு அனுமதிக்கவில்லை.